ஆகச்சிறந்த ஒரு ஆட்சி, ஆகச்சிறந்த ஒரு ஆட்சியை நம்ம உருவாக்கணும், படைக்கணும். இவங்க வந்தாலும் லஞ்சம், இவங்க வந்தாலும் லஞ்சம், இவன் வந்தாலும் ஊழல், இவன் வந்தாலும் ஊழல். அவனும் டயர்டாகாம ரைடை விட்டு விட்டு பார்க்குறான். தேர்தல் நெருங்கும் போது இன்னும் எத்தனை வீட்டுக்கு போகுமோ தெரியல, மிரட்டி பார்க்குறான். ஆ, கூட்டணிக்கு வரமாட்டேன், இரு விடுறேன், இரு விடு, ரைடை விடுவோம். சும்மா இன்கம் டேக்ஸ் இதெல்லாம் வந்து என்ன, ஆ இல்லை ஆயிரத்தி ஐநூறு கோடியா, ஆ டென் பர்சன்டேஜ் பெனால்ட்டி, அதை எடுத்துட்டு மீதி எப்படி கொடுத்துட்டு போயிடுறது. அதில் எங்களுக்கு எவ்வளவு ஏதாவது போட்டு கொடுங்க, பார்த்து போட்டு கொடுங்க. இவ்வளோ தான் ரைடு, இவ்வளோதான் இவ்வளோதான் ரைடு. நீதிமன்றத்துக்கு போனோம்னு வச்சுக்கிறீங்களேன், எந்த குற்றமும் செய்யலாமுங்க, சாட்சி இருக்கக்கூடாதுங்க. அப்போ என்ன சொல்லுதுன்னா நீதி, எதையும் செய்யி, எத்தனை லட்சம் வேணாலும் கொள்ளையடிச்சுக்க, எத்தனை வேணாலும் கொலை பண்ணிக்க, என்ன வேணாலும் பண்ணிக்க, சாட்சி இல்லாமல் பண்ணிடு. அதான் கற்பிக்குது நமக்கு. அப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ படிக்கிறவன் படிக்காதவன் எல்லாருக்கும் வேலைன்னா இந்த சிந்திக்க மாட்டான். இந்த சாதி மதம் இந்த சிந்தனையே வராது. வேலை இருக்குது எல்லாருக்கும், வேலை எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிருது, எல்லாம் கிடைச்சிருது. படிக்காத படிக்காதவங்களா சரி படிக்காத, நீ இந்த மாட்டு பண்ணையை பார்த்துக்க, பாலை கற, எத்தனை லிட்ரு எத்தனை லட்சம் லிட்டருப்பா பால், அதை படித்தவனா நீ கணக்கு பார்த்து எழுதுப்பா. பால் கோவாவுக்கு எவ்வளோ போகுது, பாலாடை கட்டிக்கு வெண்ணெய் தயிருக்கு எவ்வளோ போகுது, சந்தைக்கு பாலே பால் விற்பனைக்கு எவ்வளோ போகுது, எந்தெந்த மாநிலத்துக்கு ஏற்றுமதி, இதையெல்லாம் குறிக்கிறதுக்கு படித்தவன். அங்கே இருக்க பாருங்க, மாட்டு சாணம் போடுற பாருங்க, மாடு மாடு சாணம் அதில் அப்படி வேக்கம் கிளீனர் குப்பையை குடிக்குமா சக்கு சக்குன்னு எடுத்து ட்ரக்கில் போடுப்பான். போட்டு அங்கே கொண்டு நூறு ஏக்கரில் குப்பை கிடங்கு வச்சுருப்பேன், அதில் கொட்டுப்பா. கொட்டினோன்னா அங்கே மாடு ஆட்டு சாணம் மக்குன பண்ண அங்கிருந்து பயாகஸ் மீத்தேன் ஈத்தேன் எடுத்து அப்புறம் இந்த உரத்தை கொண்டு போய் மறுபடியும் விளத்தில் போட்டு ஈ வேளாண்மை. நீ பார்த்துக்கிட்டே இரு, நான் ஒரு மாதிரி பண்ணையை உருவாக்கி காட்டுறேன். உலகம் என்னை திரும்பி பார்க்கதா என்னன்னு பாருங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ஏக்கரில் பில்கேட்ஸ் விவசாயம் பார்த்துருக்கான். நீ சாஃப்ட்வேர் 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 சாஃப்ட்வேரின் பிதாமகனே. அரசு சாராய கடை நடத்துது, வேளாண்மை செய்யக்கூடாதா? என்ன கொடுமையா இருக்கு. தலைகீழா மாத்தி காட்டினா இல்லையான்னு பாருங்க. தலைகீழா. படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை, படிக்காதவன் படிச்ச எல்லாருக்கும் அரசு வேலை. என்னென்ன செய்யல, எவ்வளவோ தொழில் இருக்கு. ஏதாவது ஒரு அமைச்சர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு மாமன்ற உறுப்பினர், யாருடைய குழந்தையாவது அரசு பள்ளியில் படிக்குதா, கல்லூரியில் படிக்குதா? தரம் இல்லை. அப்போ மருத்துவம் அரசு மருத்துவமனையெல்லாம் இலவசம் தானே, அரசு பள்ளியிலெல்லாம் கட்டணம் இல்லாத கல்வி தானே. இலவசமாக இருக்கு, தரமாக இருக்கா? அதாங்க இருக்கிறது. ஆகச்சிறந்த மருத்துவர் இருக்காங்க நம்ம இடத்துல. நான் வந்து என் தம்பிகள்லாம் நிறைய அரசு மருத்துவமனையில் இருப்பாங்க. அப்போ உடம்பை சோதிச்சுட்டு மாத்திரை மட்டும் வெளியில் வாங்கிக்கலாமேம்பாங்க. ஏன் நான் கேட்பேன், ஏப்பான்னு. ஆனால் இது மாத்திரை மாதிரி ஒன்று, மாத்திரை இல்லை. அம்மா அங்கே வாங்கி சாப்பிட்டா ஒரு வாரத்தில் காய்ச்சல் குணமாகும், இங்கே சாப்பிட்டா பதினஞ்சு நாள் ஆகும்னே.
அப்போ மருந்து தரம் இல்லை. நீங்கள் ஒன்று கவனிங்க, மருத்துவ தரம் இருந்தால் மருந்தகம் தேவைப்படாது, மருந்தில் தரம் இருந்தால் மருத்துவமனை தேவைப்படாது. அப்போ ரெண்டுமே மிகப்பெரிய சந்தையாயிருச்சு, வியாபாரம் ஆயிடுச்சு. இப்போ நூற்றி இருபது நாடுகளின் ஆய்வு அறிஞர்கள் போய் ஐநாவில் ஒரு அறிக்கையை தாக்கல் செய்கிறார். பனிரெண்டு ஆண்டுகள் தாண்டா பூமியின் வாழ்நாள் இருக்க போது, பனிரெண்டு ஆண்டுகள், அதுக்கு முன்னாடி ஏதாவது காப்பாற்றி விடுங்கடான்ட்டு. யாரும் அதை பற்றி கவலைப்பட்டா தெரியல. பனிரெண்டு ஆண்டுகள் தான். என்ன இருக்கும்? என்ன இருக்கும்? மழை இருக்காது, மணல் இருக்காது, நீர் இருக்காது, ஒன்றும் இருக்காது. உங்களுக்கு தெரியுமா, என் அன்பு உடன் பிறந்தார்களே, என் உயிருக்கினிய சொந்தங்களே, தாய்க்கு என்ன நோய் இருக்கோ அது அப்படியே பிள்ளைகளுக்கு வந்துடும். பிள்ளைக்கு வரும். அம்மாவுக்கு ஆஸ்துமா இருந்தால் வரும், அம்மாவுக்கு அடிக்கடி சளி பிடிச்சதுன்னா எனக்கு வரும், அம்மாவுக்கு ஒத்த தலைவலி ஒரு பக்கம் தலைவலி இருந்தால் அது எனக்கு வரும். அப்போ தாயிடம் இருந்து நோய் பிள்ளைகளுக்கு பற்றும். அதை போல பூமி தாய்க்கு நோய் வந்தால் எல்லாம் போக வேண்டியது. பூமி தாய்க்கு நோய் யார் கொடுக்குறா? நம்ம தான். நீங்க பாருங்களேன், இப்போ நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாம், இந்த ஒளி வாங்கி, இந்த மேடை, இந்த பதாகை, இந்த இந்த விளக்கு, இந்த இந்த கட்டடம், இது மேலே பறக்கிற ராக்கெட்டு, சந்திராயனில் போய் இறங்குதுல்ல, சந்திராயன் சந்திராயன் போய் இறங்குற நிலவில், அது எல்லாத்தையும் தந்தவள் யார்? பூமி தாய் தான். தங்கம், வைரம், மரகதம், மாணிக்கம் எல்லாவற்றையும் தந்தது அவ தான். பெட்ரோலு, டீசலு எல்லாம் தந்தது பூமி தான். போய் மீத்தேன் எடுக்கு, மீத்தேன் மீத்தேன் எடுக்கணும்னு அவ ஈரக்குலை போட்டு அறுக்கிறது. அப்புறம் பயோகஸ், அப்புறம் ஈத்தேன் எடுக்கிறதுன்னா அவ இதயத்தை போட்டு அறுக்கிறது, அவ சிறுநீரகத்தை அறுக்கிறது. கேவலம் கேவலம். ஏன் இந்த மீத்தேன்லாம் அந்த பூமியை குடஞ்சுதான் எடுப்பீங்களோ? பூமியை குடஞ்சுதான் எடுப்பேன். ஆடு மாட்டு கழிவுல இருந்து எவ்வளவு வேணாலும் மீத்தேன் எடுக்க முடியும், பயோகஸ் எடுக்க முடியும். மனித கழிவுல இருந்து இந்த மன்னார்குடியில் நம்ம தம்பி அவன் மனித கழிவை ஆடு மாட்டு கழிவுலேருந்து தயாரித்து அவன் ஒரு சிலிண்டர் கட்டி மோட்டர் போய் ஓட்டுறான். அம்மாவுக்கு வீட்டில் மின்சாரம் மின்சாரம் எல்லாம் டிவிக்கெல்லாம் போடுறான். அம்மாவுக்கு அடுப்பறைக்கு கேஸ் கொடுக்குறான். மனித கழிவு ஆடு மாட்டு கழிவுல இருந்து எல்லாமே நாசம் பண்ணுவது. இதெல்லாம் உங்களுக்கு புதுசாக தெரியும். என்னமோ சொல்கிறான் இவன், என்ன ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு. நாங்கள் ஓட்டுக்காக நிற்கிறதுனா இதெல்லாம் பேச மாட்டோம். நாட்டுக்காக நிற்கிற பிள்ளைங்கனால இதை பேச வேண்டியது இருக்கு. அடிப்படையே நீங்கள் தான் ஐம்பது ஐம்பது வருஷம் இங்கிட்டுங்கன்னு கொடுத்துட்டீல, ஒரு அஞ்சு வருஷம் உங்கள் பிள்ளைகள்ட்ட கொடுத்து பாருங்க, நாட்டை உலகத்தை திரும்பி பார்க்க வைக்கிறனால பாருங்க. ஒரு பேர் அரணாக நின்று என் மண்ணுக்கு மக்களுக்கு வாங்க நாங்கள் போராடுவோம், உறுதியாக நிற்போம். நீங்கள் வாக்கு செலுத்துங்க, செலுத்தாம போங்க, இது எங்கள் பிறவி கடமை, நாங்கள் செய்வோம். எங்களுக்கு முன்னாடி இது போல அரசியலை கட்டி எங்கள் முன்னோர்கள் எழுப்பலை. ஆனால் எனக்கும் பின்னாடி வர்ற தலைமுறை என்னை போல முச்சந்தில் நிற்க. உலக நாடுகளையெல்லாம் பார்க்குறோம்ல, ஒவ்வொருத்தரும் கல்வியை எப்படி கொடுக்குறான், எப்படி நீரை விநியோகம் பண்ணுறான், எப்படி தடையற்ற மின்சாரத்தை கொண்டு வரான், எப்படி பாதைகளை அமைக்கிறாங்க.
இது வரைக்கும் ஒரு சாலை நீங்க வந்து அரக்கோணத்துக்கு சொல்லிட்டு இருக்கான் பாதை சரியில்லைன்னு. சென்னையில தமிழகத்தின் தலைநகரில் பாதை இல்லை, சாலையா இல்லை, எல்லாம் சவக்குழியா இருக்கு. இவ்வளவு ஆண்டுகள் ஆள்றாங்கல்ல, கழிவு நீர் மழை நீர் வெளியேற ஒரு காவா இருக்குன்னு பாருங்க. வந்தவொடனே அவசர அவசரமா தோண்டிட்டு அது என்ன பண்ணது மறுபடியும் மூடிட்டாங்க. நம்ம ஐயா தென்கச்சி தென்கச்சி சாமிநாதன் சொல்லுவார், ஒரு தடவை அரசாங்க வேலை, மரம் நடுறது அரசாங்க வேலை, ஒருத்தர் குழியை தோண்டணும் அது அவருடைய வேலை, ஒருத்தர் மரக்கண்டை நடணும், இன்னொருத்தர் நட்டவொடனே மண்ணை போட்டு மூடணும். அதில் ஒருத்தர் தோண்டிக்கிட்டே போகிறாரு, இன்னொருத்தர் பின்னாடி போய் அதை மூடிக்கிட்டே போகிறாரு. அவர் கேட்குறாரு ஒருத்தர், ஏப்பா நீ என்னப்பா தோண்டிக்கிட்டே போகிற, நீ மூடிக்கிட்டே வர? அதாங்க அவர் தோன்றது அவர் வேலைங்க, மரக்கண்டு ஒருத்தர் வைக்கணுங்க, அவர் இன்னைக்கு லீவுங்க, அவர் வரல, அதை மண்ணை போட்டு மூடுறது என் வேலைங்க, அவரை தோண்டிக்கிட்டே போகிறாரு, நான் மூடிக்கிட்டே போகிறேங்க. எப்படி எப்படிப்பட்ட அரசு வேலை பற்றி இல்லை. உங்கள் பிள்ளைகளை எங்களையெல்லாம் வந்து இந்தியன், திராவிடன், அந்த சாதி, இந்த மதம் ஏதாவது சொல்லி வச்சிருந்தான். ஒரே அடி நாங்கள் தமிழர்கள்னா தெரிச்சுட்டான். அண்மையில் இலங்கையில் நடந்துச்சு, நீங்கள் பார்த்தீங்களா? ஒரு ஆப்பிள் ஆயிரம் ரூபா அப்படி இப்படின்னு பெட்ரோல்லாம் வரிசையில் நின்று கிடந்தான். பெரிய புரட்சி வந்து பெரும் போராட்டம் கொந்தளிச்சிருச்சு இலங்கை. அந்த நிலைமை நமக்கு வராதுன்னு நீங்க நினைக்கக்கூடாது, வரும். அதுக்கு முன்னாடி நாம் தமிழர் ஆட்சிக்கு வரும். வந்தால் அந்த நிலைமை முற்றுமுழுதாக மாறும். மருத்துவரா போ, ஐஏஎஸ் ஆகு, ஐபிஎஸ் ஆகு, ஆனால் விவசாயம் செய், எங்கூட வா, விவசாயம் செய். மாபெரும் சந்தை, மாபெரும் பொருளாதாரம் அங்கே இருக்கு. ஒரு அஞ்சு ஆண்டு உங்க பிள்ளைகிட்ட கொடுத்து பாருங்க, என்னென்ன பண்றேன்னு பாருங்க. புரட்சினா எதுவும் நினைச்சிட்டு இருக்காது. எம்ப நீங்க மூக்க பிடிச்சிட்டு போடுற குப்பையை ஒருத்தன் மூழ்கி எடுத்து சுத்தம் செய்கிறானே, அந்த செயல் புரட்சி செய்கிறவன் புரட்சியாளன். கடும் பாறைகளை நொறுக்கி நீங்கள் நடந்து செல்ல பாதை செய்து தருகிற ஒவ்வொருவனும் புரட்சியாளன் தான். எப்படி தெரியுமா நம்ம மனநிலை எப்படி தெரியுமில்ல? அவர் மீன்காரர், அவர் காய்கறிக்காரர், அவர் தபால்காரர். ஆனால் இவன் மேல இருந்து குப்பையை போடுவான் பாருங்க, அதை எடுத்துக்கிட்டு போறாருல, அவர் குப்பைக்காரர். இவர் போட்டவர் குப்பைக்காரர் இல்ல. அள்ளி அள்ளி எடுத்துட்டு போ குப்பைக்காரர் வாங்க அப்படின்னு. டேய் போட்டது நீடா பரதேசி, குப்பையை போட்டது நீ. அவன் தூய்மை பொறியாளன் தான், பணியாளன், அவரை போய் குப்பைக்காரர். ஆனா காய்கறினா காய்கறி, பால்னா பால்காரர், எல்லாம் இவர் மட்டும் குப்பைக்காரர் ஆயிடுவார். இவங்க ஒரு பைத்திய கூட்டம்ங்க. இந்த காய்கறி விற்கிறாரா அவர்கிட்ட கிலோ எவ்வளவு? ஆ பத்து ரூபாயா எட்டு ரூபாய் கொடு. இந்த செருப்புக்காரன் என்ன சொன்னானா அப்படியே விலையை கொடுத்து வாங்கிட்டு வர்றது. ஆமாம், இந்த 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 கத்திரிக்காய், இது தக்காளி, இதெல்லாம் கீரைலாம் ரோட்டில் கிடக்கலாம், முருங்கைக்காயெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு பையில் போவார். போய் இந்த செருப்பை வெளியில் விட்டுருவார், வீட்டுக்கு வெளியில்.
இதை உள்ளே கொண்டு போவார். போய் கழுவி சமைச்சு சாப்பிடுவார். எது ரோட்டில் கிடக்கணுமோ அது பெரிய இதில் இருக்கு, கண்ணாடி ரூமுக்குள்ள இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. எது கடையில் இருக்கணுமோ அது ரோட்டில் கிடக்குது. இவங்க ஒரு பைத்தியக்காரன். நம்ம பார்த்தீங்கன்னா சிரிப்பாக இருக்கும், இது ஒரு டைப்பான உலகமாக இருக்கடா இது. முதல்ல நீர் வள பெருக்கம், நீரை தேக்கிக்கிருவேன். அப்புறம் வயிறு, அதுக்கு என்ன செய்யணும்? வேளாண்மை செய்யணும். நானே செய்யணும், நானே செய்யணும். இவங்க மாதிரி உப்புமா வளங்கண்டி போடுறதில்ல பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு. நான் தான் கோழி பண்ண, நாட்டுக்கோழி பண்ண நானே வச்சுருப்பேனே. காலையில் ரெண்டு முட்டை ஒரு லிட்டர் பாலை குடி, ஏன்னா நான் தான் பால் பண்ண வச்சுருப்பேன். நானே ஆயிரக்கணக்கான பா ஏக்கரில் பண்ணை வச்சுருப்பேனே. நானே இயற்கை உணவு க காய்கறி வென்ற எல்லாம் தயாரி நானே விளைய வச்சிருவேன். விளைய வச்சு மக்களுக்கு குறிஞ்சி அங்காடி, மருதம் அங்காடி, நெய்தல் அங்காடி. நானே மீன் பிடிப்பேன். படகு வாங்கி கொடுத்து பிடிச்சிட்டு வச்சு நானே வாங்கி நானே ஏற்றுமதி செய்வேன், விற்பனை செய்வேன். நெய்தல் அங்காடி மீனா அரசு, நீ சுகி சுமோட்டோக்கெல்லாம் ஃபோன் அடிக்கிறீங்களா அந்த மாதிரி, ஐயா ஐயா ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ கறிங்கயா வந்துடுது, டோர் டெலிவரி பண்ணிடுவான், எங்கால் பண்ணிடுவான். நானே மாடு வளர்ப்பேன், நானே ஆடு வளர்ப்பேன். அரசு சாராய கடை நடத்துது, வேளாண்மை செய்யக்கூடாதா? என்ன கொடுமையாக இருக்கு. அதெல்லாம் சிரிக்கிறா, ஏய் இவ என்ன ஏய் இப்படி ஒரு பேச்சுறா அப்படின்னு. ஏய் ஒரு நாள் உலகம் என்ற சோத்துக்கு கையேந்திர நிலைமை நான் உருவாக்குறேன் பாரு, பாட்டே இரு. நான் தான் உனக்கு பத்தாயிரம் சம்பளம் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, செலவு உனக்கு இருக்காது. அம்மாவுக்கு முடியலையா, ஒரு ரூபாயிலேருந்து ஒரு கோடி வரைக்கும் நான் செலவு பண்ணிடுறேன். அவள் தேசத்தின் தாய். பிள்ளையா நான் படிக்க வைக்கிறியா, என்ன படிக்கணும்னு நினைக்கிறதா படிக்க வைக்கிறேன், படிக்க வைக்கிறேன். பெற்றுக் கொடுங்கள் பிள்ளைகளை, அவர்கள் உங்கள் வீட்டின் செல்வங்கள் அல்ல, நாட்டின் செல்வங்கள். நாங்கள் கற்றுக் கொடுக்கிறோம், வற்றோம், படிக்க வைக்கிறேன். ஒரு கயத்து கட்டலுங்க, கயத்து கட்டல் நாற்பதாயிரம் ரூபாங்க. பாய் விரித்து படிக்கிற சீனா பாய், சீனா எல்லாம் சீனா. அவன்லாம் இந்த கொட்டாம் பா பின்னுறது அதெல்லாம் சின்ன சின்னதாக வீடுகளை நம்ம செய்ய முடியும். அப்போது ஒரு இந்த மீன் சட்டி இருக்க, மீன் குழம்பு வைக்கிற சட்டி பதிமூணாயிரம் ரூபா அமெரிக்காவில் தான் மீன் மீன் குழம்பு வைக்கிற சட்டி ஆயிரம் ரூபா ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபா அம்மாவுக்கு. ஒரு நாள் கணக்கு பார்த்தா முப்பது ரூபா வருது. மாதம் ஆயிரம் ரூபாய்னா முப்பது ரூபா. முப்பது ரூபாய் கூட சம்பாதித்துக் கொள்ள முடியாத ஏழ்மை வறுமை நிலையில் நம்ம அம்மா வச்சது ஏறு முப்பது ரூபா. இது எப்படி வளர்ச்சி ஆகும்? இலவசம் எப்படி வளர்ச்சி ஆகும்? எது வளர்ச்சி என்றால் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதுதான் வளர்ச்சி. நீங்கள் ஏதோ நினச்சிக்கிறீங்க இதெல்லாம் ரொம்ப அசிங்கமான ஒரு வேலை போல இருக்கு அப்படின்னு. விவசாயம் வந்து படிக்காதவன் செய்கிறது அப்படின்னு. அப்போ படிச்ச படித்தவெல்லாம் சாப்பிடக்கூடாதுல்ல, சாப்பிடக்கூடாதுல்ல. நாங்கள் ரொம்ப படிச்சிட்டோங்க, எங்களுக்கெல்லாம் பசிக்காது அப்படிதான் இருக்க.
அதனால எத்தனையோ மாறி மாறி ரெண்டு பேருக்கும் வாய்ப்பை கொடுத்துட்டீங்க. ஒரே ஒரு முறை உங்கள் பிள்ளைகள்கிட்ட கொடுங்க. உலகம் திரும்பி பார்க்குற அளவிற்கு ஒரு ஆட்சி முறை இந்த நிலத்திலே உங்கள் பிள்ளைகள் தருவோம். ஊழல் லஞ்சமற்ற ஒரு தூய தேசமாக மாற்றுவோம். அதற்கு என் அன்பு மக்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், எங்களுக்கு துணை நில்லுங்கள். வருகிற இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலே உங்கள் பிள்ளைகள் உங்களை நம்பி போட்டி போடுகிறோம். எங்களுக்கு வாக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை மலரும் நமது ஆட்சி அதை சொல்லும்.